alerts24 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சமீபத்தில் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் ஜாஃபர் சாதிக்க தேசிய மத்திய போதைப்பொருள் தடுப்பு போலீசார் கைது செஞ்சிருந்தாங்க. இதன் தொடர்பாக நிறைய பேர் பின்னணியில் இருக்கிறதாகவும் நிறைய பேர் தொடர்ந்து கைது செய்யப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகிட்டு இருந்தது. அதே நேரத்தில் ஜாஃபர் சாதிக்கோட அமீருக்கான தொடர்பு என்ன அப்படிங்கிற தகவல்களும் சமூக வலைதளங்களை வட்டமடிக்க ஆரம்பிச்சது. ஜாஃபர் சாதிக் தயாரித்த இன்னும் வெளியாகாத இறைவன் மிகப்பெரியவன் திரைப்படத்தை இயக்குனர் அமீர் இயக்கியிருக்கிறாரு. இதனால இயக்குனர் அமீருக்கும் போதைப்பொருள் வழக்கில் சம்பந்தமாக இருக்கக்கூடிய தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவினருக்கு தகவல் எழுந்திருக்கு. இதையடுத்து விசாரணைக்காக டெல்லியில் இருக்கக்கூடிய தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அலுவலகத்தில் ஆஜராகணும்னு இயக்குனர் அமீருக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. அவர் தன்னுடைய வழக்கறிஞரோட ஏப்ரல் 2ஆம் தேதி ஆஜராயிருக்கிறாரு. அவர்கிட்ட 10 மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணை செய்யப்பட்டதாக தகவல் வந்திருக்கு. விசாரணை முடிந்து தற்போது அவர் சென்னை திரும்பியிருக்கிறாரு. இது தொடர்பா அவர் வேண்டுகோள் ஒன்று விடுத்திருக்கிறாரு. அதுல அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். டெல்லியில விசாரணை முடிந்து திரும்பி வந்து கொண்டிருக்கிறேன். 2-3 நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை யாரும் என்னை அழைக்க வேண்டாம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. போதைப் பொருள் கடத்தலுடைய பின்னணி என்னன்னு பார்த்தா, இந்தியாவிலேயே இருந்து தேங்காய் பவுடர், திராட்சை, உலர் பழங்கள் மற்றும் ஹெல்த் மிக்ஸ் பாக்கெட்டுகள்ல மறைத்து வைத்து மெத்தம்பெட்டமைன் என சொல்லக்கூடிய போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்தக்கூடிய முக்கியமான வேதிப்பொருளான சூடோபெட்ரின் சர்வதேச நாடுகளுக்கு கடத்தப்படுவதா டெல்லியில் இருக்கக்கூடிய மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவினருக்கு தகவல் கிடைச்சிருக்கு. இதையடுத்து வெஸ்ட் டெல்லின்னு சொல்லக்கூடிய கைலாஷ் பார்க் பகுதியில் இருக்கக்கூடிய குடோன்ல கடந்த மாதம் 15ஆம் தேதி போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரும் டெல்லி காவல்துறையினரும் சோதனை செஞ்சிருக்கிறாங்க. அதுல அங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 50 கிலோ மதிப்பிலான வேதிப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் தான் அங்கு பதுங்கி இருந்த சென்னையை சேர்ந்த சில நபர்கள், விழுப்புரத்தை சேர்ந்த சில நபர்கள்னு மொத்தமா 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த கடத்தல்ல மூளையாக செயல்பட்டு வந்தவர்னு தமிழகத்தை சேர்ந்த ஜாஃபர் சாதிக்னு நடத்தப்பட்ட விசாரணையில தெரிய வந்ததான். இந்த ஜாஃபர் சாதிக் ஏற்கனவே திமுகவோட அயலக அணி நிர்வாகியாக இருந்ததாகவும் அந்த கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்புல இருந்து திமுக அவரை நீக்கியதாகவும் தகவல் வந்தது. ஜாஃபர் சாதிக்க விசாரணைக்கு ஆஜராகுமாறு சென்னை சாந்தோம்ல இருக்கக்கூடிய அவரோட வீட்டுல கடந்த மாதம் 23ஆம் தேதி நோட்டீஸ் ஒட்டப்பட்டது. ஆனா அவர் தொடர்ந்து தலைமறைவானாரு. இதையடுத்து அவர் வீட்டுல சோதனை நடத்தி போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் முக்கிய ஆவணங்களை கைப்பற்றி இந்த வீட்டுக்கு சீல் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஜாஃபர் சாதிக் வெளிநாடு தப்பிச் செல்லாமல் இருக்க விமான நிலையங்களுக்கும் லுக் அவுட் நோட்டீஸும் அனுப்பப்பட்டது. இதற்கிடையே தான் தலைமறைவாக இருந்த ஜாஃபர் சாதிக் கடந்த மார்ச் 9ஆம் தேதி அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. தொடர்ந்து ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டதற்கு பிறகு இந்த வழக்குல வேறு யாரும் கைதாவார்களா? இவருக்கு பின்னணியாக அரசியல் கட்சிகள் ஏதேனும் இருக்கிறதா? அரசியல் பிரமுகர்கள், சினிமா தொடர்பு, சினிமா பிரபலங்கள்னு இவரோடு உடந்தையா யாராவது செயல்பட்டிருக்காங்களா அப்படிங்கிறது போக போக விசாரணையில தான் தெரிய வரும். இப்போதைக்கு இயக்குனர் அமீர் விசாரணை முடிஞ்சு சென்னை திரும்பியிருக்கிறாரு. இதற்கு பிறகு விசாரணை இன்னும் நிறைவடையக்கூடிய சூழ்நிலையில இதன் பின்னணியில யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிற முழுமையான தகவல் கிடைக்கும்.